அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார். தேசிய பொதுச் செயலாளர்
भारतीय जनता पार्टी के प्रदेश के अध्यक्ष आदरणीय नगेंद्र जी, हमारे वरिष्ठ नेता अन्ना मलय जी और सभी कार्यकर्ता लोग आए हैं और लाखों की संख्या में देश के अंदर सेना का मनोबल बढ़ाने का काम कर रहे हैं।
தேசிய தலைவர் சார்பாக பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா துஷ்யந்த் குமார் கௌதம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய மாநில தலைவராக நம்முடைய அன்பையெல்லாம் பெற்று பண்ணையாராக நின்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து மிக திறமையாக அதை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நாராயணார் உட்பட எல்லா அன்பு நிர்வாகிகளும், முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ராணுவ வீரர்களே, ராணுவத்திலே பணி செய்து இன்றும் கூட இந்த நிகழ்வுல பங்கேற்க வேண்டும், தேசிய உணர்ச்சியை விதைக்க வேண்டும் என்று பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ படை வீரர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய செயலராக இருந்து தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து யாத்திரை சென்னையிலிருந்து தொடர்ச்சியாக எல்லா பகுதியிலும் இந்த யாத்திரையிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அரவிந்த் மேனன் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களே, மழை பெய்து கொண்டிருக்கிறது, அதிக நேரம் நாம் பேச முடியாது ஐயா. ஒசூர்ல கொட்டுகின்ற மழையிலும் கூட தேசிய உணர்வு மிக்க இந்த அற்புதமான பேரணியை நாம் எல்லோரும் பொதுமக்களோடு இணைந்து நடத்தி காட்டி இருக்கின்றோம். கட்சியை தாண்டி, சித்தாந்தத்தை தாண்டி எல்லோரும் இன்று இந்தியர்களாக ஒற்றுமையோடு இந்த தேசிய கொடி ஊர்வல பேரணியிலே பங்கேற்றிருக்கின்றார். ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காமில் நடந்த அந்த நிகழ்வு என்பது ஒரு ஒரு இந்தியனுடைய நெஞ்சையும் உருக்கி இருக்கிறது. அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மதத்தின் அடிப்படையில அந்த படுகொலை நடந்தது. இந்தியாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே ஒரு விஷமத்தனத்தால் அந்த பிரச்சனையை உருவாக்கி நாட்டிற்குள்ள பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பது அந்த தீவிரவாதிகளுடைய நோக்கம். அதையெல்லாம் முறியடித்து இந்தியர்களாக நாம் ஒன்றுபட்டு மே 7ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய முப்படைக்கு முழு சுதந்திரத்தை அளித்து, அவங்க பதிலுக்கு பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் மீது தாக்குதலை நடத்தி, அதன் பிறகு பாகிஸ்தானுடைய ராணுவம் நம்முடைய அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திய பொழுது பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் அதன் மீதும் தாக்குதல் நடத்தி நம்முடைய வலிமையை நிலைநாட்டி இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இந்த உணர்ச்சி உணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். காரணம், ஒசூர் ஒரு வித்தியாசமான ஒரு பகுதிங்க ஐயா. தமிழகத்தினுடைய எல்லை பகுதி. இங்கே தமிழ் பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க, கன்னடம் பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய சொந்தங்கள் அதிகமா இருக்கிறாங்க. மூன்று மாநிலத்தினுடைய எல்லையில தமிழகத்திற்குள்ள ஒரு மிக முக்கிய பகுதியாக நம்முடைய ஒசூர் இருக்கு. ஆனால் இந்த தேசிய கொடி பேரணி என்பது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. எல்லா தரப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்னொரு நாளைக்கு நம்ம நிறைய பேசலாம் ஐயா. மழையை பொறுத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளை யோசிச்சு பாருங்க. மழை நின்று கொண்டிருக்கின்றார்கள் பொறுமையாக. அவர்களுக்கு நாம் எல்லோரும் நம்முடைய பாராட்டுக்களை அளிக்க வேண்டும். ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நேரடியாக நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.